பிரிக்க முடியாதது என்னவோ?
பிரிக்க முடியாதது என்னையும் இறைவனையும். பிரிக்க முடியாது யாரு? நானும் இறைவனும். நான் என்றால் அது அவனும் நானும், அவன் என்றால் அது நானும் அவனும். பிரிக்க முடியாது எது? நீயும் கடவுளும். இது பதில், வேற பதிலெல்லாம் கிடையாது. பிரிக்க முடியாதுன்னா பிரிக்க முடியாதுதான். எதை எதையா? உன்னையும் கடவுளையும்.
பிரியக்கூடாதது?
பிரியக்கூடாதது நானும் கடவுளும்.
சேர்ந்தே இருப்பது?
நானும் கடவுளும்.
சேராதிருப்பது?
நானும் கடவுளும். ஏன்னா தெரிஞ்சுக்காம என்ன பண்ணுகிறேன் நானு?
சொல்லக்கூடாதது?
கடவுளை.
சொல்லக்கூடியது.
கடவுளை.
பார்க்க கூடாதது?
கடவுளை பார்க்க முடியாது.
பார்த்து ரசிப்பது.
கடவுளை.
கலையில் சிறந்தது?
கடவுளே.
நாடகம் என்பது.
கடவுள் செஞ்சது. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கண்ணா. இந்த மூக்கு, இந்த கண்ணு, இந்த வாயெல்லாம் யார் செஞ்சா? ஆமா, கடவுள் தான்.
பாட்டுக்கு
அவன் பாட்டுக்கு நம்ம ஆடுனுக்கிறோம். அவன் தான் அதுவும்.
வீணைக்கு அழகுக்கு சொல்லுக்கு வில்லுக்கு ஆசைக்கு அறிவுக்கு
அவன்தான். அவன்தான். எல்லாம் ஒன்னே தான். அவன்தான். அவனே தான். எல்லாத்துக்கும் யாரு தான்? எல்லாமே யாரு தான்? எல்லாம் எப்படி ஒன்றென்றிரு, அதான் அதுக்கு அர்த்தம். பட்டினத்தார் வந்து பாடியிருப்பார். நான் உயர் செல்வமெல்லாம் நன்றென்று. அதை வந்து நம்ம சொரியாசிஸ் வந்து பேசுகிறாரு. இந்த பாட்டை அவர் அப்படி பண்ணிக்கிறார். சொரியாசிஸ் யாருன்னு தெரிந்தா உங்களுக்கு? ஐயோ, நிறைய கவனமாக போட்டார் அவர். திருச்சிற்றம்பலம்.
ஐயா ஆள விடு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
பேஷன்ஸுங்கெல்லாம் நிறைய பேஷண்ட்டுங்க இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட பேஷன்ஸ் இருக்குது, மெதுவாக பேசுவோம். நாங்கள் நின்று நிதானமாக என்ன பண்ணிப்போம். இந்த திருச்சிற்றம்பலம் பிரச்சனை ஒன்றும் இருக்குது. போகும்போது இந்த திருச்சிற்றம்பலத்தை வேற மாதிரிலாம் சொல்லிட்டு போவேன். போகும்போது விடைபெறும் நாள் வரும்ல, அப்போ எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நானும் விடைபெறும் காலம் வரும் பொழுதும் எப்படி போகலாம்? பரவசமாக போகலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.